தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். நேற்றும் இன்றும் மாறாத அன்பு நேச தகப்பனின் பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். காலையிலிருந்து இந்த நேரம் வரை இறைவன் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து வழிநடத்தி வந்திருக்கின்றார், ஆசிர்வதித்திருக்கின்றார். இந்த நாளிலே அவருக்கு நாம் வாழ்த்துவோம், வணங்குவோம், நன்றி கூறுவோம். இஸ்ரேலை காக்கின்றவர் கண்ணயர்வதுமில்லை உறங்குவதுமில்லை என்ற வார்த்தைக்கிணங்க ஆண்டவர் நம் வலப்பக்கத்தில் நம் வலப்பக்கத்தில் இருந்து இடப்பக்கத்தால் நம்மை அரவணைத்து காத்து வந்திருக்கின்றார். நன்றி கூறி இந்த இரவு அர்ப்பண செபத்திலே நாம் ஈடுபடுவோம். திருப்பாடல்கள் நூற்று பத்தொன்பது, இறை திருவசனம் நூற்று எழுபத்து மூன்று. உன் கரம் எனக்கு துணையாய் இருப்பதாக, ஏனெனில் உம் நியமங்களை நான் தேர்ந்தெடுத்தேன். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என்னை நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என்னை நீரே. நான் வழி மாறும்போது என் பாதை காட்டினீர், என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். நான் வழி மாறும்போது நான் பாதை காட்டினேன், என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என்னை நீரே. எம்மை விட்டு கொடுக்காது எம்மை ஆசீர்வாதமாய் வழிநடத்துகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த மாலை நேரத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இந்த நாளில் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அன்பு எங்களை சூழ பாதுகாத்தது, உமது அருள் எமக்கு ஆசிரை கொடுத்தது, உமது கிருபை எங்களை தாங்கி வழி நடத்தியது. நன்றி கூறுகின்றோம். இதோ இந்த மாலை வேளையிலும் தகப்பன, எமோ எம்மை விட்டு கொடுக்காத நேசரும் எம்மை கைவிடாத தகப்பனும் எமக்கு வழி நடத்துபவரும் பாதை காண்பிப்பவரும் பாதுகாப்பவரும் நீர்தாம் என்பதை இந்த நாளின் ஒவ்வொரு நாளின் அனுபவபூர்வமாக உணர்ந்து நாங்கள் இந்த இரவு வேளையில நாங்கள் உணர்ந்தோம் ஆண்டவரை. அதற்காக உம்மை போற்றி புகழ்ந்து நன்றி கூறினோம். எங்களை ஆசீர்வதித்தருளும் எங்கள் நேசகுமாரா, எங்களை வழி நடத்துபவரை, ஆசீர்வதிப்பவரை, எங்களுக்கு எல்லாமுமா இருப்பவரை, எங்களை முழுவதும் உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம். உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் என அனைத்தையும் இணைத்து உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம். நாங்கள் ஒன்றுமில்லை ஆண்டவரை, எதற்கும் நாங்கள் உதவாதவர்கள். ஆனால் களிமண்ணாயிருக்கிற எம்மை எம் ஒவ்வொருவரின் உணர்வுகளையும் மதித்து எமக்கென்று திறமைகளை கொடுத்து எம்மை ஆசீர்வதித்து வருகின்றீர். நன்மைகளால் எம்மை ஆசீர்வதிக்கின்றீர். நன்மையான காரியங்களிலே நாங்கள் மகிழ எங்களுக்கு ஆற்றலை கொடுக்கின்றீர். அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளிலும் கூட தகப்பனே, எங்களது பயணங்களை ஆசீர்வதித்தீர், எங்களுக்கு சுகத்தை கொடுத்தீர், பலத்தை கொடுத்தீர், ஈடுபட்ட எல்லா செயல்களிலும் வெற்றியை கொடுத்தீர். அதற்காக நன்றி கூறுகின்றோம். இன்னும் சிறப்பாக ஆண்டவர் ஆண்டவர இந்த நாளிலும் கூட தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா, இன்னும் குடும்பத்தின் பல்வேறு விழாக்களை, சுபகாரியங்களை கொண்டாடி மகிழ்ந்த ஒவ்வொருவருக்கும் புதிய ஆசீர்வாதத்தை, புதிய ஆண்டின் பலன்களை கொடுத்தீர். நன்றி ஆண்டவர. இந்த இரவு வேளையிலும் கூட ஒரே குடும்பமாக உம் பாதத்திலே அமர்ந்து இறை வார்த்தையை நாங்கள் வாசிக்க, தியானிக்க, உம் திருவடியிலே இந்த அகிலத்தை அர்ப்பணிக்க, பல்வேறு நல்ல காரியங்களை நாங்கள் எங்களுக்குள் கொண்டு உணர நேரத்தை கொடுத்திருக்கின்றீர். வாக்கட்டுகளை எல்லாம் திறந்து உம்மை துதிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. இந்த இரவை உம்மிடத்திலே மீண்டுமாய் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. பல்வேறு தேவைகளுக்காக இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளும், எங்களை தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம் திவ்ய நாமத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இந்த இரவு உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளுக்கும், அகிலத்தில் உள்ள எல்லாருக்கும் ஆசிரியும் அருளையும் கொடுக்கின்ற இரவாக அமைய நீர் அருள் கூர்ந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.